நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களை மட்டுமே அனுபவிக்க காரணம் என்னன்னு தெரியுமா? மனித வாழ்வியலை பத்தி சரியான புரிதல் இல்லாதனாலதான். அதே மாதிரி இந்த கதையில எமதர்மன் அனுப்பப்பட்ட யமதூதனுக்கு சரியான புரிதல் இல்லாதனால சந்திச்ச கஷ்டங்கள் என்னென்ன, அந்த கஷ்டங்களை கடக்கும் பொழுது உணர்ந்த மனித வாழ்வியலை பத்தி சொன்ன 3 ரகசியங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தேவலோகத்துல சந்திரகுப்தன் அடுத்தது யாருடைய மரணம்னு கணக்கெடுத்து எமதர்மன் கிட்ட அந்த பட்டியலை கொடுக்கிறாரு. அதை பார்த்த எமதர்மன் யமதூதனை அழைத்து, ஒரு பெண்ணின் உயிரை இன்று நீ எடுக்க வேண்டும், அந்த பெண் யார் என்றதையும் அவளோட விதி விவரத்தையும் சொல்லி பூலோகத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. அந்த யமதூதனும் பூலோகத்திற்கு வந்து அந்த பெண்ணை பார்க்கும் பொழுது ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த பெண்ணோட கணவன் ஒரு விபத்துல இறந்து போயிருப்பான். அவன் இறக்கும் போது நிறைமாத கர்ப்பிணியா இருந்தவளுக்கு அப்போதான் ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கும். இப்ப இவளோட உயிரை எடுத்துட்டா அந்த குழந்தையோட நிலைமை என்ன ஆகும்னு பரிதாபப்பட்டு உயிரை எடுக்க வந்த யமதூதன் அந்த பெண்ணோட உயிரை எடுக்காம திரும்பவும் தேவலோகத்துக்கவே போயிடுவாரு. யமதூதன் அந்த பெண்ணோட உயிரை எடுக்காம வந்ததை தெரிஞ்சுக்கிட்ட எமதர்மன் கோவத்தோட யமதூதனை பார்த்து, என் கட்டளையை ஏற்று நடக்கிறது தான் உன் வேலை, பிறப்பவர்கள் அனைவரும் இறப்பார்கள் என்பது உலகறிந்த விஷயம். அப்படி இருக்கையில் நீ அவளிடம் கருணை காட்ட வேண்டிய அவசியம் என்னன்னு கோவத்தை கொட்டுறாரு. உடனே யமதூதனுக்கு ஒரு கண், ஒரு கை, ஒரு கால் இந்த மூணையும் ஊனமா மாத்தி மனிதர்களின் வாழ்வியலை பற்றியும் அதன் தேவ ரகசியங்களையும் தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நீ இந்த ஊனத்தோட பூலோகத்திலேயே இருப்ப. ஒவ்வொரு ரகசியமும் புரியும் போது நீ பழைய நிலைக்கு திரும்பி மீண்டும் தேவலோகத்தை அடைவாயின்னு யமதூதனுக்கு சாபம் கொடுத்து பூலோகத்திற்கு அனுப்பி வச்சிருவாரு. பூலோகத்துக்கு வந்த யமதூதனும் எங்க போறதுன்னு தெரியாம பக்கத்துல இருந்த ஒரு பாழடைஞ்ச கோயில தங்கிடுவாரு. அன்னைக்கு இரவு குளிர்னாலையும் பசினாலையும் முணங்கிக்கிட்டே இருப்பாரு. அந்த சமயம் அந்த வழியா போன வியாபாரி ஒருத்தர் அந்த சத்தத்தை கேட்டு கோவிலுக்குள்ள போய் பாப்பாரு. அங்க பசியோடு இருக்கும் யமதூதனை பார்த்து, யார் நீங்க, இந்த பாழடைஞ்ச கோயில்ல என்ன செய்றீங்கன்னு கேட்பாரு. யமதூதன் என்ன சொல்றதுன்னு தெரியாம அமைதியா இருப்பாரு. அவரோட முகத்தை பார்த்த பசியோடு இருக்கிறத உணர்ந்த வியாபாரிக்கு அப்படியே விட்டுட்டு போக மனசு இல்லாம தான் கூடவே தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவாரு. கொஞ்ச நாட்களா வியாபாரத்துல லாபம் இல்லாம வெறும் கொய்யோட வரும் தான் கணவன் மீது சில நாட்களா வெறுப்போடு இருந்தா வியாபாரியோட மனைவி. வீட்டுக்கு வந்த தான் கணவன் கூட இன்னொரு நபர் இருக்கிறத பார்த்து எரிச்சல் அடைறாங்க. அப்போது யமதூதனை கோவமா முறைச்சிட்டு தான் கணவனை மட்டும் வீட்டுக்குள்ள வாங்கன்னு கூப்பிடுவாங்க. வீட்டுக்குள்ள போன கணவன் தான் மனைவி கிட்ட நல்ல விதமா எடுத்து சொல்றாரு. அவனை பார்க்க ரொம்ப பாவமா இருந்துச்சு, அதனாலதான் கூட்டிட்டு வந்தேன். எல்லாரும் மாதிரியும் நல்லபடியா இருந்தாலும் பரவாயில்லன்னு விட்டுட்டு வந்திருப்பேன். அவனோட ஊனத்தை கொஞ்சம் நினைச்சு பாருன்னு சொல்லுவாரு. அவளும் மனம் இறங்கி வீட்டுக்கு வெளியே நின்ன யமதூதனை சிரிச்ச முகத்தோட வரவேப்பா. அப்போ யமதூதனோட ஊனமான கால் சரியா போகும். யமதூதன் ஆச்சரியத்தோடு மனித வாழ்வியல்ல மறைந்துள்ள முதல் தேவ ரகசியத்தை புரிஞ்சுப்பாரு. அதுக்கப்புறம் அந்த வியாபாரியோட பல ஊர்களுக்கு காலத்துக்கு ஏத்த மாதிரி வியாபாரங்களை செய்வாரு. அப்படியே சில வருடங்கள் கடந்து போகும். அப்படி ஒரு நாள் வியாபாரம் செய்யும் போது ஒரு பணக்காரரும் அவரோட ஒரு அழகான பெண் குழந்தையும் வர்றத பாப்பாரு.
அந்த குழந்தைய பார்த்த உடனே எமதர்மன் மனசுக்குள்ள இனம் புரியாத அதிர்வலைகள் ஏற்பட்டுச்சு. உடனே யமதூதன் வியாபாரி கிட்ட யார் அந்த குழந்தைன்னு யதார்த்தமா விசாரிப்பாரு. அதற்கு அந்த வியாபாரி அந்த குழந்தை பிறந்த 10 நாட்கள்லயே அந்த குழந்தையோட அம்மா இறந்து போயிடுவாங்க, அதனால அந்த பணக்காரன் தான் அந்த குழந்தைய தத்தெடுத்து வளர்க்கிறாருன்னு சொல்லுவாரு. அப்போதான் அந்த யமதூதனுக்கு அந்த குழந்தை தான் இறக்கப்பட்டு உயிரை எடுக்காம போன பெண்ணோட குழந்தை அப்படின்னு தெரிய வரும். அப்போ வாழ்க்கையோட ரெண்டாவது ரகசியத்தை புரிஞ்சுக்குவாரு. உடனே ஊனமா இருந்த கையும் சரியாகும். மறுநாள் பக்கத்து ஊர்ல இருந்து மிகப்பெரிய செல்வந்தன் வியாபாரியை தேடி வருவாரு. தனக்கு சந்தன கட்டைகளால செய்யப்பட்ட கட்டில் வேணும், அதை நீங்க தான் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தொகையை கொடுத்துட்டு கிளம்பிடுவாரு. 10 நாட்கள்ல கட்டில் தரேன்னு செல்வந்தர்கிட்ட வாக்கு கொடுத்தேனே, நாளைக்கு 10வது நாள் செல்வந்தர் வந்து கட்டளை கேட்டா என்ன செய்வேன்? சந்தன கட்டைகள் மட்டும்தான் இருக்கு, இன்னும் எதையுமே செய்யலையேன்னு வியாபாரி பதட்டமா வேலைய தொடங்குவாரு. அதற்கு யமதூதன் அமைதியா அந்த வியாபாரி கிட்ட, ஐயா நீங்க கட்டில் செய்ய தேவையில்லை, அந்த சந்தன கட்டைகளை எரிக்கிறதுக்கு தயாரா எடுத்து வைங்கன்னு சொல்லுவாரு. வியாபாரிக்கு எதுவுமே புரியாம குழப்பத்தோட நிப்பாரு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த செல்வந்தரோட உதவியாளர் வந்து, ஐயா சந்தன கட்டில் செய்ய வேண்டாம், அந்த சந்தன கட்டைகளை கொடுங்க, எங்க முதலாளி இன்னைக்கு காலையில இறந்து போயிட்டாருன்னு சொல்லுவாரு. அவரை எரிக்கிறதுக்கு சந்தன கட்டைகளை வாங்கிட்டு போயிடுவாரு. அதை பார்த்ததும் யமதூதன் ஊனமாக இருந்த கண்ணும் சரியாகும். மூன்றாவது தேவ ரகசியத்தையும் தெரிஞ்சுக்குவாரு. தேவலோகத்துக்கு கிளம்ப தயாராகுவாரு. அப்போ அந்த வியாபாரி யமதூதன் கிட்ட, என்கிட்ட வரும்போது ஊனமா இருந்தாய், பிறகு அனைத்தும் ஒவ்வொன்னா சரியானது. அந்த பணக்காரனின் மரணத்தை எப்படி கணித்தாய்? இதை எப்படி சாத்தியமானது? யார் நீன்னு கேட்பாரு. அதுக்கு யமதூதன், ஐயா நான் யமனுடைய தூதன். ஒரு தாய் இறந்து போயிட்டா அந்த குழந்தைக்கு என்ன கதின்னு பரிதாபப்பட்டு அந்த தாயின் உயிரை எடுக்காம விட்டதுனால பூமிக்கு சென்று தேவ ரகசியத்தை தெரிஞ்சுட்டு வான்னு யமதர்மன் என்னை இங்க அனுப்பி வச்சாரு. அதனாலதான் நான் பூமிக்கு வந்தேன். இப்போ அந்த தேவ ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டேன், நான் திரும்பவும் கிளம்புறேன்னு சொல்லுவாரு. மனிதர்களின் தேவ ரகசியமா அப்படின்னா என்ன, எனக்கு கொஞ்சம் விளக்கங்கன்னு வியாபாரி கேட்பாரு. அதற்கு யமதூதன், என்னை உன் வீட்டிற்கு அழைத்து சென்ற போது உன் மனைவி என்னை கோபமாக பார்த்தாள் அல்லவா? அப்போது அவள் முகத்தில் தந்திர தேவதை தெரிந்தது. அடுத்த 10வது நிமிஷத்திலேயே என்னை சாப்பிடவான்னு கூப்பிடும் போது அந்த முகத்துல அன்னை மகாலட்சுமி தெரிந்தாள். அப்போதுதான் இந்த உலகத்துல ஒருத்தன் பணக்காரனா இருக்கிறதுக்கும் ஏழையா இருக்கிறதுக்கும் அவனுடைய எண்ணங்கள் தான் காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இதுதான் நான் உணர்ந்த முதல் தேவ ரகசியம். சில வருடங்கள் கழித்து ஒரு செல்வந்தர் ஒருத்தரோட ஒரு பெண் குழந்தை வந்தாள் அல்லவா, அதுதான் நான் இதன் அம்மா இறந்து விட்டால் யார் பார்த்து கொள்வார்னு நினைத்த குழந்தை. நிஜமான தாய் வறுமையில் தவித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அவள் இறந்தாலும் அந்த குழந்தையை பாதுகாக்க அன்பான வசதி படைத்த ஒரு செல்வந்தனை இறைவன் தயாரா வச்சிருந்தான். ஒரு யமதூதனான எனக்கே அந்த குழந்தையின் மீது கருணை இருக்கும்போது இறைவனுக்கு இருக்காதா? அவன் அதற்கு ஒரு மாற்று வழி வைத்து கொண்டுதான் அந்த உயிரை எடுப்பான்னு நான் தெரிஞ்சுக்கிட்ட ரெண்டாவது ரகசியம். 3 நாட்கள்ல சாக போறவன் இன்னும் 20 வருடங்கள் தான் உயிரோடு இருக்க போறோன்னு நினைச்சு விலையுயர்ந்த சந்தன கட்டில் செய்ய சொல்லி உங்ககிட்ட ஒரு செல்வந்தன் பணம் கொடுத்தான் இல்லையா? ஆனா எனக்கு தெரியும் அவன் 3 நாட்கள்ல சாக போறான்னு. அதனாலதான் உங்களுக்கு கட்டில் செய்ய உதவி செய்யாம காலம் தாழ்த்தினேன். உண்மையிலேயே இந்த மக்கள் இந்த உலகத்துல ஏதோ 200 வருடம் 300 வருடம் வாழ போறோன்னு நினைச்சு மனச போட்டு குழப்பிக்கிறாங்க. மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். நேற்று இருந்தவன் இன்று இல்லை, நாளை இருப்பவன் மறுநாள் இல்லாமல் போகலாம். இதுதான் இந்த கலியுகத்தின் யதார்த்தமான உண்மை. இதுதான் நான் உணர்ந்த மூன்றாவது தேவ ரகசியம். ஒவ்வொருவரும் எதிர்காலத்தை நினைச்சு பயப்படுறதுனாலதான் இந்த உலகமே நிம்மதி இல்லாம இருக்கு. உண்மையிலேயே நாம அடுத்த நாள் இருப்பது நம்ம கையில இல்லைன்ற மனநிலையோட வாழ்ந்தா மட்டுமே நிம்மதிய நிறைவா அனுபவிக்க முடியும்னு சொல்லுவாரு. அந்த வியாபாரிக்கு இந்த அதிர்ச்சியில இருந்து மீள முடியாது, திகைச்சு போய் நிப்பாரு. யமதூதன் அந்த ரகசியங்களை மனிதர்களுக்கு புரியும்படி சொல்றேன்னு, முதலாவது ஏழையாக இருப்பதும் பணக்காரனாக இருப்பதும் நம்முடைய எண்ணங்கள் தான் முடிவு செய்கிறது. ரெண்டாவது ரகசியம், எது நடந்தாலும் அதற்கு கடவுள் ஒரு மாற்று வழியை வச்சிருப்பாரு. மனிதனின் மனதில் உள்ள அகங்காரத்தாலும் அறியாமையினாலையும் அவர்களால அதை புரிஞ்சுக்கவே முடியறதில்ல. மூன்றாவது ரகசியம், எந்த நேரத்திலையும் ஒருவனுக்கு மரணம் வரலாம். அது தெரியாம மனிதர்கள் தான் தான் என்ற அகந்தையில அழிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அறியாமை தான் உலகில் உள்ள துன்பங்களுக்கு முதல் காரணமா இருக்கு. இதுதான் அந்த மனித வாழ்வியலோட 3 ரகசியங்கள்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிடுவாரு. நன்றி.